இந்த காணொளியில நாம இப்போ ஒரு பின்ன கூட்டல் கணக்கு ஒன்ன பார்க்க போறோம். 4 அதன் கீழே 9 அப்புறம் 11இன் கீழ் 12, இந்த ரெண்டு பின்னங்களை கூட்டி இத ஒரு கலப்பு பின்னமா எழுத போறோம். அடுத்தது அந்த கலப்பு பின்னத்தை சுருக்கி எளிய கலப்பு பின்னமா மாத்த போறோம். இப்ப நம்ம கிட்ட ரெண்டு பின்னங்கள் இருக்கு இல்லையா? அதை நாம கூட்டணும். ஆனா அதோட பகுதிகள் ரெண்டும் வெவ்வேறா இருக்கே. நாம எப்பெல்லாம் பின்ன கூட்டல் செய்யறோமோ அப்பெல்லாம் நாம முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த பின்னத்தோட பகுதிகளை தான். அந்த பகுதிகள் ஒரே எண்ணா இருந்துருச்சுன்னா நமக்கு வேலை ரொம்பவே சுலபம். அதாவது நாம அந்த தொகுதிகளை அப்படியே உள்ளபடியே கூட்டிடலாம். ஒருவேளை அது இங்க இருக்கக்கூடிய எண்கள் மாதிரி வெவ்வேற இருந்தா அத ஒரே பகுதி கொண்ட பின்னமா மாத்தணும். சரி, இப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா 9 அப்புறம் 12 இந்த ரெண்டு எண்ணுக்கும் பொதுவான எண்ணை பார்க்கணும். அதாவது அந்த எண்ணால 9ஐயும் 12ஐயும் வகுக்கணும். அப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய விடை தான் பகுதி. அப்போ அந்த எண் எது? ஒருவேளை அப்படி ரெண்டு எண்கள் வந்துடுச்சுன்னா ரெண்டுல மிகச்சிறிய எண் எதுவோ அதைத்தான் எடுத்துக்கணும். இப்போ 9க்கும் 12க்கும் பொதுவான எண்ணை பார்க்கலாம். 9ஓட பெருக்கு தொகையை முதல்ல பார்த்துட்டு அதுல ஏதாவது 12 வகுக்குமா அப்படின்னு பார்ப்போம். நாம 9ல இருந்து தொடங்கி 9 12ஆல வகுக்க முடியாது, 18 12ஆல வகுக்க முடியாது, அதே மாதிரி 27ஐயும் 12ஆல வகுக்க முடியாது. 36 12ஆல வகுக்க முடியும். அதாவது 3 முறை 12 36. ஆக 9 மற்றும் 12 இந்த ரெண்டும் 36ல வகுபடும். இப்ப நாம அந்த ஒரு பொதுவான பகுதியை தான் எழுதணும். 4இன் கீழ் 9ஓட பகுதியை 36ன்னு எழுதணும். அதே மாதிரி 11இன் கீழ் 12ஓட பகுதியை 36ன்னு எழுதணும். இப்போ இந்த 9 36ஆ மாத்த அத 4ஆல பெருக்கணும் இல்லையா? 4 முறை 9ங்கிறது 36. நீங்க பகுதியை மட்டும் பெருக்கிட்டு அப்படியே விட்டுடக்கூடாது, தொகுதியையும் அதே எண்ணால பெருக்கணும். இப்போ தொகுதிய 4ஆல பெருக்கும்போது நமக்கு 4 முறை 4ங்கிறது 16. ஆக 4இன் கீழ் 9 அப்படிங்கிறத 16இன் கீழ் 36 அப்படின்னு எழுதலாம்.
இப்போ இதையே மேலும் எளிமையாக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாம பகுதியையும் தொகுதியையும் 4ஆல வகுக்கணும். இப்போ இதோ இங்கேயும் அதையே செய்ய போறோம். 36 அப்படிங்கிறது 12 முறை 3 இல்லையா? 12 முறை 3ங்கிறது நமக்கு 36ன்னு விடைய கொடுக்கும். 12 3ஆல பெருக்கிறோம். முன்னாடி செஞ்சது மாதிரி தான் பகுதியை பெருக்கிய அதே எண்ணால தொகுதியையும் பெருக்க போறோம். அப்போ 11 3ஆல பெருக்கிறோம், அதாவது 33. அப்பாடா, ரொம்ப எளிமையான முறையில நமக்கு கொடுக்கப்பட்ட பின்னங்களை ஒரே பகுதிகள் கொண்ட பின்ன எண்களா மாத்தி எழுதியாச்சு. இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்களோட பகுதிகளும் 36. இப்போ நாம கூட்ட தயாராயிட்டோம். அடுத்தது 16 கூட்டல் 33 அப்படிங்கிறது தொகுதியில இருக்கு. அத இதோ இங்க எழுதுறேன். 16 கூட்டல் 33 எவ்வளவு? 6 கூட்டல் 33ங்கிறது 39. அடுத்து இங்க ஒரு 10 இருக்கு, அதை கூட்டுனா 49. அப்ப இது 49 கீழ் 36க்கு சமம். இப்போ நாம இத இன்னும் கொஞ்சம் சுருக்கி பார்க்கலாமா? உண்மையிலேயே இது ஒரு எளிமையான வடிவம்தான். ஆனா இது ஒரு தகா பின்னம். பகுதியை விட தொகுதி பெருசா இருக்கு பாருங்களேன். 36ஐ விட 49 பெருசு தானே? சரி, அதனால இப்ப இத ஒரு தகு பின்னமா மாத்துவோம். அப்படி செய்யும்போது நாம 49 36ஆல வகுக்கணும். 49 36ல எத்தனை முறை போகும்? ஒரே ஒரு முறை தான் இல்லையா? 49ல ஒரு முறை தான் 36 இருக்கு. இப்போ எவ்வளவு மிச்சமா இருக்கும்? 49 36ஆல ஒரு முறை வகுக்கும் போது ஒரு முறை 36 இருக்கும் மற்றும் 13 தான் மிச்சமா இருக்கும். ஆக இத 1 மற்றும் 13 கீழ் 36ன்னு எழுதலாம். ஒருவேளை இதை உங்களுக்கு மனக்கணக்கா செய்ய முடியல அப்படின்னா நாம எழுதியே பார்த்துடலாம். 49ல 36 அப்படின்னு எழுதலாம். ஒரு முறை 36ங்கிறது 36. இப்போ இதை கழிக்கலாம். 4ல 3 கழிச்சா கிடைக்கிறது 1. அப்படின்னா நமக்கு மீதமா 13 கிடைக்குது. அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விட 1 மற்றும் 13 கீழ் 36. இதே மாதிரி வேற ஒரு கணக்குல நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.